தமிழகத்தில் Aavin நிறுவனத்திற்கு போட்டியாக அமுல் நிறுவனம் வர்த்தகத்திற்கு வந்தால் அதனை வரவேற்போம் என்றும், Aavin நிர்வாகத்தையும் தமிழ்நாடு அரசையும் நம்பி ஏமாந்தது போதும் என்ற எண்ணத்திற்கு வந்துள்ளனர் பால் முகவர்கள். தங்கு தடையற்ற விநியோகத்துடன் பால் உற்பத்தியாளர்களுக்கு நியாயமான கொள்முதல் விலை வழங்கினால் எந்த நிறுவனத்திற்கும் சிவப்பு கம்பளம் வரவேற்பு அளிக்க தயார் என்று பால் முகவர்கள் சங்கம் அதிரடி முடிவெடுத்திருப்பது ஆவினுக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது.
விளம்பர திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே Aavin நிறுவனம் மீது பல்வேறு புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. Aavin பால் பாக்கெட்டுகளின் எடை குறைவு, ஒரு சில கொள்முதல் நிலையங்களில் சிறுவர்களை வைத்து வேலை வாங்கியது என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளில் சிக்கியது Aavin நிறுவனம். போதாக்குறைக்கு கொள்முதல் செய்யும் பால் வியாபாரிகளுக்கு உரிய நேரத்தில் பணம் வழங்குவது இல்லை என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. இந்த நிலையில் Aavin நிறுவனத்திற்கு போட்டியாக Chennai, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் அமுல் என்னும் தனியார் நிறுவனம் பால் விற்பனையை தொடங்க உள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்தி வெளியாக அலர்ட்டானது Aavin நிர்வாகம். உடனடியாக சுதாரித்துக் கொண்ட Aavin நிர்வாகம் தமிழகத்தில் அமுல் நிறுவனம் தற்போது வரை தனது பால் பண்ணையை அமைக்கவில்லை என்றும் பால் விற்பனையையும் தொடங்கவில்லை எனவும் பால்வளத்துறை மறுப்பு தெரிவித்துள்ளது. விளம்பர அரசு என்னதான் துரோகம் இழைத்தாலும் பொறுத்து கொண்ட தமிழ்நாடு பால் முகவர்கள் இதுதான் சரியான நேரம் என தங்களுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக அரசிற்கு எச்சரிக்கை மணியையும் தனியார் பால் நிறுவனங்களுக்கு வரவேற்பையும் கொடுத்துள்ளனர். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் அறிக்கை ஒன்றை பதிவு செய்துள்ள தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் சங்கத்தின் தலைவர் பொன்னுச்சாமி, அமுல் வந்தால் வரவேற்போம் என உற்சாகமாக அழைப்பு விடுத்துள்ளார். அவரின் பதிவில், ஒருவேளை ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளது போல் தமிழ்நாட்டில் பால் பண்ணை அமைத்து பால் வணிகத்தில் ஈடுபடும் எண்ணம் அமுல் நிறுவனத்திற்கு இருக்குமானால் அதனை தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் வரவேற்க தயாராக இருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். ஏனெனில் தமிழ்நாடு அரசின் கூட்டுறவு பால் நிறுவனமான Aavin தமிழ்நாட்டில் உள்ள பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் பால் முகவர்களை காக்கும் கவசமாக இருக்கும் என்கிற நம்பிக்கையில் கடந்த காலங்களில் அமுல், நந்தினி உட்பட மற்ற மாநிலங்களின் கூட்டுறவு பால் நிறுவனங்கள் தமிழ்நாட்டிற்குள் வந்து பால் கொள்முதல் மற்றும் பால் விற்பனை சந்தைக்கான கட்டமைப்புகளை உருவாக்குவதை தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலசங்கம் கடுமையாக எதிர்த்து Aavin நிறுவனத்திற்கு அரணாக நின்று செயல்பட்டு வந்ததை நினைவு கூர்ந்துள்ளார். ஆனால் Aavin மற்றும் பால்வளத்துறையில் பணியாற்றும் அதிகாரிகளாகட்டும் அல்லது பால்வளத்துறை அமைச்சர்களாக வருபவர்களாக இருக்கட்டும், ஆவினை சுரண்டுவதிலேயே குறியாக இருந்து வருவதோடு அதனை தடுக்க தவறி பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் பால் முகவர்களின் உழைப்பை வீணடிக்கும் செயலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் துணை போய் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு செயல்பட்டு பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் பால் முகவர்களின் வாழ்வாதாரம் குறித்து கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் வெற்று விளம்பரங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து வருவதால் இனியும் ஆவினையும் தமிழ்நாடு அரசையும் நம்பி பலனில்லை என்கிற முடிவிற்கு தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலசங்கம் வந்துவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். எனவே தமிழ்நாடு முழுவதும் சேவை சார்ந்த தொழிலான பால் விநியோகத்தில் ஈடுபட்டு வரும் பால் முகவர்களுக்கு தனியார் பால் நிறுவனங்களுக்கு இணையான வருமானத்தையும் பொதுமக்களுக்கு தரமான பால் மற்றும் பால் பொருட்களின் தங்குதடையற்ற விநியோகத்தையும் அளிப்பதோடு பால் உற்பத்தியாளர்கள் வழங்கும் பாலுக்கு நியாயமான கொள்முதல் விலையும் அதற்கான தொகையை நிலுவையின்றியும் வழங்கிட முன்வர அமுல், நந்தினி உள்ளிட்ட எந்த ஒரு கூட்டுறவு பால் நிறுவனங்கள் தயாராக இருந்தாலும் அவற்றுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்க தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலசங்கத்தினர் தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளனர். விளம்பர திமுக அரசு இனியாவது விழித்துக் கொண்டு Aavin நிர்வாகத்தை சீரமைத்து பால் முகவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து மற்ற மாநிலங்களின் கூட்டுறவு பால் நிறுவனங்களை தமிழகத்திற்குள் நுழையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதே பலரின் கோரிக்கையாக உள்ளது.